ஆக்சுவலா நம்ம வந்து எப்பயுமே இப்போ டாக்ஸ் எப்பயுமே இந்த மாதிரி படுத்த படுக்கையா விட்டுறவே கூடாது. நம்ம தெரப்பி கொடுத்துக்கிட்டே இருக்கணும் சிஸ்டர். நானே கூட இங்க ஆக்சிடென்ட் ஆன ஒரு கிட்டு வந்து ஒண்ணுமே பண்ண முடியாதுன்ட்டாங்க. ஏன்னா கார் வந்து இடுப்புல ஏறிடுச்சு. அஹ் அவர் சொல்லிட்டாரு, அஹ் இல்லப்பா இது காலில் கையிலனா ஃப்ராக்சரை வந்து சரி பண்ணலாம், இது இடுப்புல ஏறி இருக்கு, ஆஹ் அங்க நம்மளால வந்து எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னே சொல்லிட்டாங்க அது. ஆனா அவன் கொஞ்சம் குட்டியா இருந்ததுனால அவர் சொ என்ன சொன்னாரு, அந்த மாதிரி ஆஹ் எலும்பு வந்து தானாவே அதை போய் ஜாயிண்ட் வந்து கரெக்டா ஜாயிண்ட் ஆனாதான், ஏன்னா இது வளர்றது எலும்பு ஸ்ட்ராங் ஆகும்போது அது தானாவே கரெக்டான பொசிஷன்ல வந்து ஜாயிண்ட் ஆயிடு இதுவாச்சுன்னா தான் நல்லா இருக்கும். இப்போ நம்ம வேற எதுவுமே பண்ண முடியாது, நீங்களா அது ஏதாவது பண்ணி அது தானா சரியாகி அந்த மாதிரி வந்தாதான் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாரு. நீங்க கொடுக்குறதுல தான் எஃபர்ட்ல தான் அது அப்படின்ட்டாரு அவரு. ஒண்ணுமே பண்ண முடியாதுன்ட்டாங்க. நான் அதை கூட்டிட்டு வந்து ஆனா விட்டுடாம ஆஹ் அதுக்கு டெய்லியுமே வந்து நிக்க வச்சு முன்னாடி அதாவது இடுப்போட தேய்ச்சிக்கிட்டே நடந்து பா போயிருக்கோம். நீங்க பார்த்துருப்பீங்க பப்பி நிறையா dog பின்னாடி கால் டோட்டலாவே இல்லாம அப்படியே இடுப்பால தேய்ச்சே போவோங்கல்ல, அந்த மாதிரிதான் அவ போயிட்டு இருந்துச்சு. ரொம்ப கஷ்டப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் தூக்கிட்டு வந்து டெய்லி வந்து ரெண்டு கையை கேட்ல தூக்கி நிக்க வச்சு அந்த பின்னாடி காலை உருவி உருவி நீவி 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 அந்த இடுப்போட சேர்த்து ரொட்டேட் பண்ணி அந்த மாதிரி நிறைய தெரப்பி கொடுத்து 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 கொஞ்ச நாள் கொடுத்துட்டே இருந்தேன் ரெகுலராகவே. அப்புறம் அப்படியே கொஞ்சம் லைட் லைட்டா இது பண்ண ஆரம்பிச்சா. அதுக்கப்புறம்லாம் அவ எந்திரிச்சே நடந்தே போக ஓடவே ஆரம்பிச்சிட்டா. அவ ஆஹ் நல்லாவே சரியாயிட்டா ஃபுல்லாவே. அதாவது எந்திரிச்சு ஓடலாம் நார்மல் கிட்டாவே ஆயிட்டா அவ. அதுதான் சொல்றேன், ஆக்சுவலா எப்பயுமே இவனுங்களை வந்து பெட் ரிடனாலாம் விட்டுறக்கூடாது சிஸ்டர். எப்பயுமே ஏதாவது தெரப்பி கொடுத்துட்டு இருக்கணும். இப்போ அவனுக்கு முன்கை வருது அப்படின்னா நீங்க அந்த ம் பின்னாடி கால் மட்டும்தான் வரல, ஒன்றும் இல்லை, சும்மா அந்த காலை அப்படியே கிளாக் வைஸ் ஆன்டி கிளாக் வைஸ்ல ரொட்டேட் பண்றது, அப்படியே சும்மா பிடிச்சி நீவி ஸ்ட்ரெச் பண்ணி இழுத்து இழுத்து விடுறது. ரொம்ப நேரம்லாம் இல்லை, ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் போதும். காலைல ஒரு அஞ்சு நிமிஷம், நைட் ஒரு அஞ்சு நிமிஷம், இல்லை அட்லீஸ்ட் ஒன்ஸ் அ டே அந்த மாதிரி எவ்வளோ தூரம் அதை பண்ண முடியுதோ அப்பப்போ அதை நீங்க பண்ணிட்டே இருந்தீங்கன்னா ரத்த ஓட்டம் நிறைய ஆக ஆக அது என்ன சொல்றது, நீங்க எவ்வளோ மெடிசன்ஸ் கொடுத்தீங்கனாலும் அது ஒரு சூப்பர் இதுவா பெனிஃபிட்டா இருக்கும். அது வீட்டுக்குள்ள இருக்கிறான்னும் போது அது உங்களுக்கு ப்ளஸ் தானே. நான் இவன் நான் சொன்னதெல்லாம் வந்து ஸ்ட்ரீட் கிட்டு, வெளியிலேயே இருக்கிறது அவங்க அம்மா கூட. நான் அதை டெய்லி தூக்கிட்டு வந்து வச்சு என் கா டெய்லி வீட்டுக்குள்ள கார் ஷெட்ல வச்சு வச்சு டெய்லி செஞ்சுட்டு செஞ்சுட்டு வெளியில விட்டுட்டு இருந்தேன். நான் வீட்டுக்குள்ள விட்டா அழ ஆரம்பிச்சிரும், அவங்க அம்மா எல்லாம் இல்லாமன்ட்டு தூக்கிட்டு வந்து வச்சு வச்சு சாப்பிட வர டைம்லலாம் உள்ள இழுத்து விட்டு செஞ்சு செஞ்சு நீவி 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 விட்டு விட்டு அனுப்புனேன். ஆனா அவன்லாம் எந்திரிச்சே நல்லாவே நடந்து ஓட ஆரம்பிச்சாச்சு. நான் அதுதான் சொல்றேன், நீங்க அது தெரப்பி கொடுங்க, பிளஸ் அந்த மெடிசனை வந்து சீக்கிரமா கொடுங்க, எவ்வளவு சீக்கிரம் முடியுதோ கொடுங்களேன் அது.